63 வருடம் முன்பு இந்த பள்ளியிலே படித்தேன். ஒன்றாவதிலிருந்து எட்டாவது வரை, 1952லிருந்து 60 வரை படித்தேன். அப்போதெல்லாம் இருந்த வசதியை விட இப்போது நல்ல மிகப்பெரிய அளவிலே கட்டடங்களும் மற்ற உபகரணங்களும் உங்களுக்கு நல்ல ஆசிரியர்களும் கிடைத்திருக்கிறார்கள். வருடா வருடம் இந்த பள்ளியினுடைய வருடா வருடம் முன்னேறிக் கொண்டே வருகிறது. அதே போல பள்ளியின் மார்க் மதிப்பெண்களின் அளவும் அதிகமாகிக் கொண்டே வருகிறது. எனக்கு பார்க்க பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. நீங்கள் எல்லாரும் இதே மாதிரி நன்றாக படித்து, படிப்பு ஒன்றுதான் நமக்கு சாதாரண மக்களுக்கு நமக்கு உண்டான ஒரே ஆயுதம். அதை நன்றாக பயன்படுத்தி நன்றாக படித்து நீங்கள் எல்லாம் பெரியவர்களாகி நீங்கள் படித்த பள்ளியையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்களையும் உங்கள் ஊர் மக்களையும் எப்போதும் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். பல பல தொழில்துறைகளிலே முன்னோடியில் இருப்பவர்கள் எல்லாம் அரசு பள்ளியிலிருந்து படித்தவர்கள் தான். அரசு பள்ளிக்கும் தனியார் பள்ளிக்கும் அதிக வித்தியாசம் கிடையாது. ஆகவே உங்கள் உழைப்பு ஒன்றுதான் முக்கியம். நீங்கள் உழைத்து படித்தீர்களானால் டாக்டர் ஆக வேண்டும், இன்ஜினியர் ஆக வேண்டும் என்று ஆசைப்படுவது தவறில்லை. அது ஒன்றுதான் வாழ்க்கையை என்று வீணடித்து விடாதீர்கள். அது கிடைக்கவில்லை என்றாலும் ஏகப்பட்ட படிப்பு வகைகள் இருக்கின்றன தற்போது. ஏதாவது ஒன்று உங்களுக்கு பிடித்த ஒன்றில் சேர்ந்து அதில் உங்களுடைய திறமையை காட்டி அதில் முன்னேறி நீங்கள் உங்கள் வாழ்வையும் உங்கள் பெற்றோர்களையும் உங்கள் ஊரையும் உங்கள் ஆசிரியர்களையும் உங்கள் பள்ளியையும் ஞாபகம் வைத்துக்கொண்டு நீங்களும் இதே மாதிரி பல குழந்தைகளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. நீங்கள் எல்லாம் நன்றாக இந்த ஊர் 10ஆவது 11ஆவது 12ஆவது படிக்கிறவர்கள் எல்லாம் நன்றாக படித்து இதே மாதிரி நல்ல மார்க் வாங்கி வர வேண்டும். உங்களுக்கு மேலே மேலே நல்ல எதிர்காலம் இருக்கிறது. அதுதான் முக்கியமான விஷயம். முன்பெல்லாம் வசதி கிடையாது. இப்போது நிறையா கல்லூரிகள் திறந்திருக்கிறார்கள். படிப்பதற்கான எல்லா உதவிகளும் செய்கிறார்கள். அதையெல்லாம் நன்றாக மனதில் வைத்து உங்களுடைய பெற்றோர்களின் சிரமத்தையும் எவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களை பள்ளிக்கு அனுப்புகிறார்கள் என்பதை பார்த்து நீங்கள் நன்றாக படித்து வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நன்றி.